அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மகாகாளி மந்திரம். பல தடைகளை உடைக்கும் மகாகாளி மந்திரம். இது வந்து இந்த காளி வந்து 64 விதமான காளி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காளி வந்து மகாகாளி. இது வந்து பார்வதி தேவியினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தது. இந்த மந்திரம் வந்து பல நன்மைகளை தந்திருக்கு. இதை வந்து பல மாதிரி நாங்கள் உபயோகப்படுத்தியிருக்கோம், பல பேருக்கு கொடுத்துருக்கேன். இந்த மந்திரம் வந்து சொல்ல சொல்ல உடம்புல வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். உடம்பு வந்து நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத நல்ல அருமையாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த மந்திரம் வந்து பல சிறப்புகள் வாய்ந்தது. இந்த மந்திரத்தை வந்து நம்ம பூஜை பொருளாக அப்பம், சூடம், பத்தி, சாம்பிராணி, பன்னீர் இதுகளை வந்து பூஜையை வச்சு மகாகாளி போட்டா வச்சு இந்த மந்திரத்தை வந்து காலையில் 108, மாலையில் 108 நம்ம சொல்லி வரும்போது இந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்ல பலன் அளிக்கும். இந்த மந்திரத்தினால பல பேர் நல்ல ஒரு பலனை அடைஞ்சிருக்காங்க. குறி சொல்லலாம், இந்த குறி சொல்லலாம். அதே மாதிரி வந்து பல நல்ல வழிகளில் நல்ல முறையில் காட்டக்கூடியது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை அனைவரும் பயன்படுத்த வேணும் அப்படின்ட்டு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நாளாக வந்து ஒரு 2 மாதத்துக்கு மேலே இந்த வீடியோ போட முடியலை. இது வெளியூர் காரணமாக, அந்த வேலை காரணமாக நான் இந்த வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் தொடர்ச்சியாக இந்த வீடியோ, இந்த மந்திரங்கள் வந்துக்கிட்டே இருக்கேன். எல்லோரும் பார்த்து எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப்பு, இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் வந்து தினமும் இந்த மந்திரம் ஒவ்வொரு மந்திரம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இது வந்து இது வந்து தீட்சை எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. இதை கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க, கும்பிடாதவங்க பூசாரிகள் எல்லாருமே பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம் இந்த மகாகாளி மந்திரம். அதே மாதிரி மந்திரம் வந்து ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை கொடுத்து பல பேருக்கு பல நன்மைகள் நடந்திருக்கு. அதனாலேயே இந்த மந்திரம் நான் வந்து எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னு இதை வந்து சொல்கிறேன். இதை வந்து பயன்படுத்தி எல்லா நன்மைகளும் அடையுமாறு வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து இந்த மந்திரத்தை வந்து தினந்தோறும் காலையில் மாலையில் ஒரு 108 தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது பல நன்மைகள் அடையலாம். வாக்கு வராதவங்களுக்கு வாக்கு வரும். பல தடைகளை வந்து உடை தெரியும். அதே மாதிரி வந்து உடல் நோய் மனநோய் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லும்போது எல்லா இதுவும் நீங்கி ஒரு அருமையான ஒரு மகத்தான ஒரு சக்தியை கொடுக்கும் இந்த மந்திரம். அவ்வளோ ஒரு உயர்வான மந்திரத்தை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தணும், எல்லா வழிகள்லையும் அதை நன்மை அடையணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த அம்மாவுடைய அதாவது காளியினுடைய வரலாறு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதுக்கே வந்து பல மாதங்களாக அந்த அளவுக்கு மகா காளியினுடைய வரலாறு ரொம்ப அருமையானது. இது வந்து அசுரர்களை அழிக்க வந்தாலும் பல மாயைகள்ல இருந்து விடுபடுவதற்காக வேண்டிய இந்த அம்மா வந்து அவதரித்தது. அதாவது வந்து ஞான நிலையில் உயர்வான நிலைக்கு போகணும் அப்படின்னு விரும்பும்போது இந்த அம்மா தான் கடைசியாக வந்து அந்த நாணத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த மந்திரத்தை மிகவும் நல்ல விதமாக பயன்படுத்துங்க, எல்லா நன்மையும் அடையட்டும். இந்த மந்திரம் ஓம் ஐயம் க்ரீம் க்ளீம் க்ரீம் க்ரீம் மகாகாளி வசி வசி ஓம் சுவாகா. ஓம் ஐயம் க்ரீம் க்ளீம் க்ரீம் க்ரீம் மகாகாளி வசி வசி ஓம் சுவாகா. ஓம் ஐயம் க்ரீம் க்ளீம் க்ரீம் க்ரீம் மகாகாளி வசி வசி ஓம் சுவாகா. இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி எல்லா வகையிலும் நன்மை அடைய கேட்டுக்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் வந்து இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 2 மாதமாக வந்து நான் வேறு வேலை இருந்ததுனால இந்த வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இந்த மாந்திரியத்தில் வர்றவங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறனால இதை வந்து சரிவர செய்ய முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் தொடர்ச்சி அந்த மந்திரம் வரோம், எல்லோரும் பார்த்து பயனடையுமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்களும் வந்து ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுமாறு அதையும் வேண்டிக்கிறேன். எல்லா வகையிலையும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. எல்லா நன்மைகளும் இந்த காளியினுடைய அருள்னால எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் நல்லா இருக்க வேண்டிக்கிறேன் இறைவன்கிட்ட. மிகவும் நன்றி, வணக்கம்.